எனக்கு இதுதான் எனக்கு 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 கூடடி.
அவனே இது என்னோட இல்லை, உனக்கு இதெல்லாம் ஒண்ணு இருக்குல்ல,
இது வேண்டாம், எனக்கு இதுதான் வேணும்.
இது உன்னோட பெருசு.
சரி சரி, ஓகே, இப்படி வச்சுட்டு இரு இரு இரு, ரெடி ஸ்டார்ட் 1 2 3 சொல்வேன். ஓகேவா? யார் எதுக்கு எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான். ஓகேவா? Ready start 1.
நீ அதை எடுத்துக்கோ.
எனக்கு அதுதான் வேணும்.
Ready start 1 2 3.
சரி, ஓகே, என்ன இருக்குன்னு தெரியல. இது என்ன இருக்குன்னு பார்க்கலாமா?
Hey friends, இதுதான் அன்பாக்ஸ் பண்ண போறோம். என்னன்னு பார்த்துடலாம்.
ஓகே, உள்ள என்ன இருக்குன்னு தெரியல எங்க ரெண்டு பேருக்கும். என்ன இருக்குன்னு ஓபன் பண்ணி பார்க்கலாமா?
இது
என்ன இருக்கும்?
நான் நினைக்கிறேன் பிளாக்ஸ் தான் இருக்கும்.
பிளாக்ஸா இருக்கும்,
ஓப்பன் பண்ணி பார்க்குறேன்னு
தெரியல. ஓபன் பண்ணி பார்க்கலாம். சக் சக் சக். நான் ஃபர்ஸ்ட் பாத்துறேன். Oh my God.
House
Hey, super.
Blocks.
Colour colour blocks.
இதுதான் என்னோட வேலோட திங்க்.
அப்படியா?
இதுதான் எனக்கு வேணும்.
ஏய், இங்க பாரு, ஜிப் மாதிரி ஏதோ கொடுத்துருக்காங்க. சூப்பர்ல. இதுல ஜிப் மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க.
எனக்கு வேணும் இந்த இதுதான்.
வாவ், கொட்டலாமா? கலர்ஃபுல்லா இருக்கு. இதுல ஏதாவது பண்ணலாமா? நம்ம
வீடு கட்டலாமே.
வீடு கட்டலாமா?
ஆமா, அதான் விண்டோலாம் கொடுத்துருக்காங்களே.
ஓய் ஆமா, விண்டோலாம் கொடுத்துருக்காங்க. சூப்பரா.
வீடு கட்டலாம், வீடு கட்டலாம்.
ஓகே, வீடு கட்டலாமா? நம்ம எப்படி உனக்கு கட்ட தெரியுமா?
கட்ட தெரியும்.
கட்டு. எனக்கு ஒரு வீடு கட்டி தெரியா?
நான் இது ஃபர்ஸ்ட் உனக்கு செஞ்சு தரேன்.
ஓகே,
இதுதான் டோர் வச்சுக்கலாம்.
இங்க எல்லோ கலர் வச்சுன்னா இங்கேயும் எல்லோ கலர் தான் வைக்கணும்.
சரி கொடுங்க.
ஓகே, இப்போ இது ரெண்டும் மேலே வச்சாச்சு. இப்போ இங்க வந்து நம்ம இப்படி ஸ்கொயர்ல வரணுமோ?
இரு இரு, எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. இந்த மூணு இருக்குல்ல, மூணு
சூப்பர். இந்தா, அப்ப அதே மாதிரியே அங்கேயே ஒண்ணு வைக்கணும்.
மேலே இப்படி வச்சு இருங்க. ஏ வீடு கட்டிட்டா
ஏ சூப்பர்.
வச்சுட்டா.
ஏய் சூப்பரா இருக்கு வீடு.
இருங்க, எனக்கு ஒரு ஐடியா இருக்கு.
வா.
இப்படியே விட்டுடலாம். ஆளுங்க இப்படி வீடை தூக்கி அடியில பூண்டு போயிடுவாங்க.
ஆமா, யாராவது வீடை தூக்கிட்டு போவாங்களா? இவ சொல்றத பாருங்களேன்.
பொம்மை
ஆளுங்க வரும்போது வீடை தூக்கிட்டு இப்படி அடியில போவாங்களாம்.
வீடு கட்டிட்ட, வீடு கட்டிட்ட.
காட்டு. வாவ், காட்டு, சூப்பர் வீடு. சூப்பரா நேஷிகா கட்டிட்டா. இது யாரோட வீடு?
இது மட்டும் என்னோட வீடு.
என்னோட வீடா?
எனக்கு அப்போ
உனக்கு இது 3 பேரா பிலீவ் பண்ணலாம்.
3 பேர் எப்படி இதுல போய் லிவ் பண்ண முடியும்?
குட்டியா ஏலியன் வந்து நம்மளை குட்டியாக்கி உள்ள போய் வரலாம்.
ஏலியன் வந்து எங்களை குட்டி ஆக்கிட்டு அதுக்கப்புறம் உள்ள போயிடலாமா?
ஆமா. பண்ண போற பண்ண போற பண்ண போறேன், வீடு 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 கட்டு போறேன்.
ஏ வாவ், இதுதான் அந்த விண்டோவோட இதா? ஓ, இங்கதான் விண்டோ வைக்கணுமா?
இல்லம்மா.
சூப்பர். இதோ இந்த விண்டோவை இங்க வைக்கலாம் போல இருக்கு.
ஓ டோர்மா.
ஓ, டோர் அது.
குட்டியா வேணுமோ?
இங்க ஒரு ஹோல்ஸ் இருக்கு நேஷு. இதையும் இதையும்
ஆனா பெருசா இருக்கு. இது குட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
போட்டுட்டேன். ஏய் சூப்பரா இருக்கு, டோர் மாதிரியே இருக்கு பாருங்களேன்.
நான் போட்டது கழட்டிட்டு ரூம் போட்டு பார்க்குறேன். ஏய் வீடு கட்டிட்டேன்.
ஏய் சூப்பர் சூப்பர்ல. இப்ப பாருங்க, டோர் ஓபன் ஆகி க்ளோஸ் ஆகுது.
டோர் ஓப்பன் க்ளோஸ். அப்படின்னா இது எதுக்கு?
இது வந்து நம்ம இப்படி பில்டிங் மாதிரி நிறைய கட்டணும்னா அதுக்கு நிறைய நம்மளுக்கு விண்டோஸ் தேவைப்படும்ல, அதுக்கு தான்.
ஓ நோ, நிறைய டோரு.
இதோ இங்க பாருங்க, இதுல நிறைய இந்த கேப்லாம் கொடுத்துருக்காங்களா, இதுல வந்து நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். இங்க ஒண்ணு கொடுத்துருக்காங்க, அப்புறம் இங்க பிங்க்லயும் கொடுத்துருக்காங்க. பிங்க்ல இன்னொன்னு இருக்கு, ரெண்டு ரெண்டு இருக்கு. ஆரஞ்சுல ரெண்டு இருக்கு, பிங்க்ல ரெண்டு இருக்கு.
ரெண்டு இல்ல. இங்க இருக்குமா ஜன்னலு?
இங்க இருக்கு விண்டோ. அப்ப இங்கே வைக்க முடியுமா? இல்ல, இது வந்து சும்மா.
டோரு டோரு.
இத்தனை டோரா இருக்கும்?
ஒரு ஒரு பில்டிங்லுக்கு ஒரு ஒரு டோர் இருக்கணும்ல.
ஓ, okay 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 okay. So இது வந்து டோர் மட்டும்தான், விண்டோ வந்து ஆல்ரெடி நமக்கு கொடுத்துருக்காங்க இந்த டாய்லயே. ஸோ இந்த பாருங்க, கிரீன்லயும் ரெண்டு இருக்கு பாருங்க, ரெண்டு டோர் இருக்கு. ஆரஞ்சுல ரெண்டு டோர் இருக்கு, பிங்க்ல ரெண்டு டோர் இருக்கு. எல்லோல மட்டும் இல்ல, எல்லோல மட்டும் நம்மளுக்கு கொடுக்கல.
கொடுக்கல கொடுக்கல.
கொடுக்கல. ஆமா.
சூப்பரா இருக்கா?
வாவ், சூப்பரா கட்டியிருக்கே. இது யாரோட வீடு?
டாடி ஒரு வீடு.
டாடியோட வீடா? அப்போ உனக்கு இல்லையா? ஏன்
எனக்கு இந்த கேப் இருக்கிற வீடு தான்.
உன் வீடு என்ன உடஞ்சு போயிருக்கு?
ஆமா, ஏன்னா எல்லாம் என்னோட திங்ஸ் எல்லாமே டாடி கற்றுக்கிட்டாரு.
ஏன் டாடி கட்டிட்டாரா? நீ ஏன் டாடி கிட்ட கொடுத்த?
நான் இதை எடுத்து அவர் ஒடிச்சு ஒடிச்சு எடுத்துக்கிட்டாரு.
உடச்சு எடுத்துக்கிட்டாரா? உன் வீடை உடைச்சிட்டாரா அவரு? அப்ப அவர் வீடை உடைச்சிடலாமா?
ஆ ஆ சொல்லக்கூடாது.
உடைச்சிடலாமா? சரி, நாங்க போய் இப்ப விளையாட போறோம். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
நாங்கள்.
Tata, bye bye.